Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோடில் வந்த இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். சௌந்தர்யா, வேணு, அகிலன் மூணு பேருமே ஃபங்க்ஷன் முடிஞ்சு இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன வீடு இருட்டாக இருக்குது, லைட் போடாமல் அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. மல்லிகாக்கா இங்கே தானம்மா இருந்தாங்க, நம்ம வர லேட் ஆயிடுச்சுன்னொடனே லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க போல அப்படின்னு அகிலன் சொல்கிறாரு. சௌந்தர்யா சொல்கிறாங்க, பாரதி ஹேமாவை கூட்டிட்டு நம்ம வரதுக்கு முன்னாடியே வந்துட்டானே, அவனை இன்னும் ஆளையே காணும், சவுண்டையும் காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா பாரதி சோஃபாவில் இருட்டில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறாரு. பாரதி இப்போ மூணு பேர்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல, இத்தனை வருஷமா இந்த ரகசியத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்கல்ல அப்படின்னு கோபப்படுறாரு. பாரதி சொல்றாரு, இந்த உலகத்துல வேற யார் எனக்கு துரோகம் பண்ணாலும் என்னால தாங்கிக்க முடியும், மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எனக்கு துரோகம் பண்ணது என்னோட பெத்த அம்மா அப்பா, என்னோட கூட பிறந்த தம்பி, இந்த மாதிரி சொந்த ரத்தமே எனக்கு துரோகம் பண்றப்ப என்னால் அதை ஏத்துக்கவே முடியல அப்படின்னு கண் கலங்குறாரு. கண்ணம்மா கூட கூட்டு சேர்ந்துட்டு எல்லாருமா சேர்ந்து என்னோட முதுகுல குத்திட்டீங்க அப்படின்னு கோபப்படுறாரு. ஹேமா தான் என்னோட உயிர், ஹேமா இல்லாமல் என்னால் வாழவே முடியாது அப்படின்ற வீக்னஸ் பாயிண்ட்டை தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து அதுலேயே அடிச்சிருக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு. ஹேமாவை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உலகத்தில் நான் வாழ்கிற கடைசி நாள் அதுதான் அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு துரோகம் பண்ணுறாங்க, அதை தெரிஞ்சுக்காத முட்டாளாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு என்னை நினச்சாலே கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நிமிஷம் கூட ஹேமாவை கூட்டிட்டு நான் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்கு தெரியாமல் என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் என்னோட குழந்தை உங்க எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கிறா, அவளுக்கு தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா எல்லாருமே வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. ஹேமா தான் என்னோட உயிர், அவள் இல்லாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது, தயவு செஞ்சு ஹேமாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்ததான் கண்ணம்மா வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. லக்ஷ்மி எனக்கு தோசை வேணாமா, நான் ஃபங்க்ஷன் வீட்லேயே ஃபுல்லாக சாப்பிட்டேமா அப்படின்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி கண்ணம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா நான் உன்ட்ட அப்போவே கேட்கணும்னு நினச்சேன், ஃபங்க்ஷனில் அப்பா ஹேமாவோட அம்மான்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்களே, அதில் இருக்கிறது நிஜமாவே ஹேமாவோட அம்மா தானம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ அப்பாவை பிரிஞ்சு வந்தையாமா, இல்லை நீ பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அவர் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாராமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹேமாவோட அம்மா எப்பம்மா இறந்தாங்க, நம்ம கிராமத்தில் இருக்கும்போது இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி. ஹேமாவோட அம்மா ரொம்ப அழகா இருந்தாங்கல்லம்மா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. கண்ணம்மாவுக்கு இப்போ கோபம் வந்துடுது. லட்சுமிகிட்ட சொல்றாங்க, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, சாப்பிட்றப்ப பேசாதன்னு சொல்லியிருக்கிறேன்ல அப்படின்னு சொல்றாங்க. நான் இப்போ சாப்பிடவே இல்லையம்மா, உன்கிட்ட கேள்வி மட்டும்தான் கேட்குறேன் அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. கண்ணம்மா லட்சுமிகிட்ட சொல்றாங்க, நீ உன்னோட புக்ஸை எடுத்து படிச்சு நான் பார்த்து 3 நாள் ஆச்சு, ஒழுங்கா போய் என்ன ஹோம்ஒர்க்குன்னு போய் பார்த்து எழுதுறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்குமா, நாளைக்கு நீ கண்டிப்பாக வரணுமா அப்படின்னு லட்சுமி சொல்கிறாங்க. என்னடி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்னு இன்னைக்கு வந்து இப்போ சொல்கிற அப்படின்னு கண்ணம்மா கேட்குறாங்க. என்னால் பெர்மிஷன்லாம் போட முடியாது, நான் உன் கிளாஸ் டீச்சர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
லட்சுமி இப்போ மனசுல நினைக்கிறாங்க, அப்பா ஹேமாவோட போட்டோவை காமிச்சிட்டாரு, அதுக்கப்புறமும் ஹேமா அம்மா பத்தி அம்மா எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ போட்டோல இருக்கிறது ஹேமாவோட அம்மா கிடையாதோ, இதை பத்தி நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அடுத்ததா பாரதி வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. ஹேமா அவங்களோட அம்மா போட்டோவை பக்கத்துல வச்சே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறம்மா, நீ ஏமா எங்களெல்லாம் விட்டுட்டு சாமிகிட்ட போன, நீ மட்டும் எங்கள் கூட இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. தூங்கிட்டே பாரதியோட கையை பிடிக்கிறாங்க. ரொம்ப thanks daddy, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் டேடி அப்படின்னு சொல்கிறாங்க ஹேமா. பாரதி இப்போ மனசில் நினைக்கிறாரு, இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீதான் ஹேமா அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த உலகத்தில் என்னால் சொத்து, நகை, பணம், பேரு, புகழ் எல்லாத்தையும் என்னால் விட்டு கொடுக்க முடியும், ஆனால் யாருக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன் ஹேமா அப்படின்னு நினைக்கிறாரு. என் சொந்த வீட்லேயே உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு சதி நடந்துட்டுருக்கு ஹேமா அப்படின்னு நினைக்கிறாரு. நீ குழந்தையா இருக்கிறப்ப என்னோட உயிரையே காப்பாத்திருக்கிற ஹேமா, நீ அழும்போது நான் எழுந்து வரலைன்னா அப்பவே என்னோட உயிர் போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வகையில் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் ஹேமா அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரையும் யாராவது பிரிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது என்னோட உயிர் போனதுக்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.